விட்டுருந்தேனா எங்கே வரணும்? மூணு பேரும் என்ன நான் முகமது அப்பு, வின்மி சிஸ்டர், அப்புறம் அவர் இன்னொருத்தர் இன்னொருத்தர் அந்த பேர் கூட நான் சொல்ல மாட்டேன். அனிமல் பேர் வச்சுட்டு இருக்கிறார் அவரு. எனக்கா நான் அடிக்கடிக்கு எல்லாரையும் அந்த பேரை சொல்லி திட்டுறேன் நான். அதெல்லாம் திட்டக்கூடாது அப்படின்னு நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணால் வின்மி பேரை சொல்லி சொல்லி கொஞ்சரா அவருக்கு லைக், அவர் ரொம்ப பிடிக்குமா. பெரிய குஷ்பு. நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். யார் உங்களை கலாய்க்கிறாங்க பாருண்ணா? வின்மி தேவி சிஸ்டர் வின்மி கலாய்க்கிறா, முகமது கலாய்க்கிறாப்புல, கிறிஷ் கலாய்க்கிறாப்புல. அப்புறம் இன்னொருத்தருக்கு பேர் சொல்ல மாட்டேன், அனிமல் பேர் வச்சுக்கிறாரு சேனலுக்கு. நான் அந்த பேரை சொல்லி சொல்லி எல்லாருமே திட்டுறேன்னா அதனால் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறேன். நான் அவ்வளோ கொஞ்சம் அம்மாவா, அவர் அப்போ கூட அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு. சரி நான் கிளம்புறேன். அப்பா ஒன்று ஆ தேவி சிஸ்டருக்கு பயந்துன்னு ஒன்று இப்பயே கிளம்புதான், சந்தோஷம். அம்மா குஷ்பு இல்லை, வாணி வாணி பூஜா பூஜன். யார் நான் அது தெரியாது தானா எனக்கு. வாணி பூஜா யாரோ தெரியாது. வஃபு வாணி பூஜா யாரு? அதான் நானும் கேட்டேன். எங்கள் அக்கா பேர் வாணி, கலைவாணி. வெறும் வாணி இல்லை, கலைவாணி. யாரோ ஆக்டர் நினைக்கிற அவரு. முகமது நீயா நீயுமா? கத்ரீனா கைஃப். தேவி சிஸ்டர் இருக்கிறீங்களா? இவங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு இன்னைக்கு பாடா படுத்துறாங்களே. வின்மி I am not well, dengue அப்படியா? ஓகே நானா ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்டில் இருக்கிறேன், பாய். ஓகே நானா ரெஸ்ட் எடுங்க, பாய் பாய், டேக் கேர். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டீங்களா? ம் பட் ஒன் மினிட் ப்ளீஸ். சரி சரி சரி, பாய் பாய். வின்மி கிளைம் ஆகுது, அழகு சேர்க்கும் பேரழகு, அழகு சேர்க்கும் பேரழகு. நல்ல வேளை நான் எஸ்கேப். நீங்கள் எப்படின்னா பாராட்டிங்கப்பா, ஒருத்தருக்கு ஒருத்தர். தீபிகா படுகோன். முகமது சும்மா இருப்பா. ஹாஸ்பிட்டலில் பாடி ஆகிட்டாங்க. யாரு? டேக் கேர், டேக் கேர்ப்பா அப்புக்குட்டி. உங்கள் அக்கா டேக் கேர் சொல்லிட்டா உன்னை. போய் தூங்கு நானா. ஆக்சுவலாக ஆ, உன்னை பாராட்டும் போது நல்லா இருக்கோ, என்னை பாராட்டினா மட்டும் வாந்தி வருமோ? உன்னை என்னவோ பேரழகுன்னு பாராட்டினாப்ல இப்போதான் முகமது. அது அவ்வளோ சீக்கிரம் நான் அந்த பக்கம் போயிட்டு வந்தேன். செல்லம் தான் அழகு, அழகோ அழகு, பேரழகாம். போதுமா? ஹாப்பியா? ஹாப்பியா? அப்பா வாங்க, மாலை வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? கேப்டன் அப்பா வாங்க. பெண்கள் பொறாமைப்படும் பேரழகி தீப், உன்னதான் உன்னதான். தீபிகாலாம் ஓவர் அக்கா. நான் வேண்டாம் தாம்மா சொல்லிட்டேன். லைக் போட்ட அப்பாவுக்கு கோடி நன்றி கேப்டன் அப்பா. எல்லாம் என்ன சேர்ந்து கலாய்ச்சிருக்கிறாங்க, என்னன்னு கேளுங்க போ. கிருஷ்ணா வின்மி மாலை வணக்கம். வாழ்க வளம் வள வளமுடன் வளமுடன். டாடி வாங்க வாங்க. அப்பா என் பக்கம் பொண்ணு பக்கம் சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாம் கிளம்புங்கோ. பிரியங்கா சோப்ரா ஹி ஏதோ முடிவோட வந்தீங்கோ. வாங்க வாங்க. நீங்கெல்லாம் ஹாப்பினா நானும் ஹாப்பி தான். முடியல. ஓ, நீ இன்னும் நல்லா பாராட்டப்போ அப்போ முடியும். கவிதா சோப்ரா நீ ஆ உன்னை பாராட்ட ஒரு ஆள்னா என்ன பாராட்ட ஒரு ஆள் போ. வின்மி என்ன மகளே. முகமத் நீங்க வேற லெவல்ல என்ன பாராட்டுறீங்கோ அப்படின்னு வின்மி சொல்றா. ஒரு பாட்டு பாடிருந்தானா அப்படியே இன்னும் குஷி ஆயிடுவா. அப்படியே பிரியாணி சாப்பிட்ட சுகத்துல இருப்பா. டாடி கவி அக்கா ஓவரா பேசுறாங்கோ. கவிதா கவி.